கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 51. கடந்த பதிவில் வேண்டுதலின் விளைவு மற்றும் நோன்பு இருத்தல் நிகழ்ச்சிகள் பற்றி பார்த்தோம். இன்று உண்மை செல்வம் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 19 முதல் 21 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். செல்வங்கள் பிரமாணிக்கமுள்ள ஊழியனின் நல்ல மனத்தினால் மோட்சத்தில் அத்தனை பொக்கிஷங்களாக மாற்றப்படும். பூமியின் பொக்கிஷங்கள் நீடிப்பதில்லை, ஆனால் மோட்ச பொக்கிஷங்கள் நித்தியமானவை. உன்னுடையவற்றின் மேல் உனக்கு பிரியம் இருக்கிறதா? உன்னுடைய சொத்தை பராமரிக்க முடியாது, அதை விட்டுவிட்டு போக வேண்டுமே என்பதற்காக மரணமடைய உனக்கு கஷ்டமாய் இருக்கிறதா? அப்படி என்றால் அவற்றை மோட்சத்திற்கு மாற்று. நீங்கள் சொல்வீர்கள், பூமிக்குரியது பரலோகத்திற்குள் நுழையாது. பணமே உலகத்தில் எல்லா பொருளிலும் மிக அசுத்தமானது என்று நீர் கற்றுத் தந்திருக்கிறீர். அதை நாம் பரலோகத்திற்குள் எப்படி கொண்டு செல்வது? எல்லாம் ஞான பொருளாய் இருக்கிற ராஜ்யத்திற்குள்ளே பணத்தை அது ஜடப்பொருளாய் இருப்பதால் எடுத்து செல்ல இயலாது. ஆனால் நீங்கள் பணத்தின் பயனை அங்கு எடுத்து செல்லலாம். வங்கிக்காரனிடம் உங்கள் பணத்தை கொடுக்கிற நீங்கள் எதற்காக அப்படி கொடுக்கிறீர்கள்? அதற்கு வட்டி கிடைக்கும்படி செய்யத்தானே. தற்காலிகமாக கூட நீங்கள் அதை இழந்து விடுவதில்லை. அவன் அதே தொகையை திரும்ப தரும்படியாகவும் அவனிடம் அதை ஒப்படைப்பதில்லை. ஆனால் 10 தாலந்துடன் கூட ஒன்றோ அல்லது அதற்கு அதிகமாகவோ அவன் கொடுக்கும்படியாகத்தான் ஒப்படைக்கிறீர்கள்.
அதிகமாக கிடைக்கும் போது நீங்கள் மகிழ்ச்சி அடைந்து வங்கிக்காரனை பாராட்டுகிறீர்கள். அல்லாவிடில் நீங்கள் அவன் நாணயமுடையவன்தான், ஆனால் மடையன் என்று சொல்வீர்கள். அவன் பத்துடன் கூட ஒன்று கொடுக்காமல் ஒன்று மட்டும் கொடுத்து மீதியை இழந்து விட்டேன் என்று சொல்வானானால் நீங்கள் அவன் மேல் குற்றம் சாட்டி அவனை சிறைக்கு அனுப்புவீர்கள். பணத்தின் பலன் என்ன? வங்கி உடையவன் உங்கள் பணத்தை விதைத்து அது வளரும்படி தண்ணீர் ஊற்றுகிறானா? இல்லை. பலன் கிடைப்பது தொழிலை திறமையுடன் நடத்துவதால் தான். அடமானம், வட்டிக்கு கடன் இவற்றால் தங்கத்துக்குரிய கடனுக்கு சரியாக கேட்கப்படும் காப்பீட்டால் பணம் அதிகரிக்கிறது. அப்படித்தானே? இப்பொழுது கவனியுங்கள். கடவுள் உங்களுக்கு இவ்வுலக செல்வங்களை தருகிறார். சிலருக்கு நிறைய கொடுக்கிறார், சிலருக்கு அவர்கள் வாழ்வுக்கு தேவையானதை மட்டும் கொடுக்கிறார். பின் அவர் உங்களிடம், இனி உங்களை பொறுத்தது, இவற்றை நான் உங்களுக்கு கொடுத்துள்ளேன், இவற்றின் வழியாக உங்கள் நலனுக்கு என் அன்பு விரும்புவது போல் ஒரு நல்ல பயனை நீங்கள் சம்பாதியுங்கள். இவற்றை நான் உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் தீமைக்காக அவற்றை பயன்படுத்துவதற்கு அல்ல. உங்கள் செல்வம் உங்கள் உண்மையான தாய்நாட்டிற்கு லாபமாய் இருக்க செய்யுங்கள். நான் உங்கள் மேல் கொண்டிருக்கிற மதிப்பிற்காகவும் என் கொடைகளுக்கு நன்றியாகவும் அதை செய்யுங்கள் என்கிறார். இப்பலனை அடைவதற்கு இதோ வழிமுறை. பூமியிலே உங்கள் செல்வங்களை குவித்து வைக்காதீர்கள். அவற்றிற்காக வாழ வேண்டாம். அவற்றின் நிமித்தம் குரூரமாய் இருக்க வேண்டாம். அவற்றின் காரணமாக உங்கள் அயலாராலும் கடவுளாலும் சபிக்கப்பட வேண்டாம். அவை அவ்வளவிற்கு தகுதி அல்ல. அவை ஒருபோதும் இவ்வுலகில் பத்திரமாய் இருப்பதில்லை.
திருடர்கள் எப்போதும் உங்களிடமிருந்து திருட முடியும். நெருப்பு எப்போதும் உங்கள் வீடுகளை அழித்துவிட முடியும். மரங்களுக்கும் மிருகங்களுக்கும் வரக்கூடிய நோய்கள் மந்தைகளையும் கனி தோட்டங்களையும் பாழாக்கி விட முடியும். உங்கள் சொத்துக்களை எத்தனை விஷயங்கள் கெடுக்கின்றன. அது தாக்க முடியாத சொத்தாகிய வீடுகளாகவோ பொன்னாகவோ இருக்கலாம். தாக்கப்படக்கூடிய உயிருள்ள பொருளாக காய்கனிகள், மிருகங்கள் போன்றவையாகவோ அல்லது விலை உயர்ந்த துணி மணிகளாகவோ இருக்கலாம். இவை எல்லாமே அழிக்கப்பட்டு விடலாம். மின்னல், இடிகளும் நெருப்பும் வெள்ளமும் வீடுகளை அழித்து விடலாம். திருடர்களும் வெப்பு நோயும் வறட்சியும் எலியினமும் பூச்சிகளும் வயல்களுக்கு சேதம் விளைவிக்க முடியும். கொள்ளை நோய்கள், காய்ச்சல், ஊனங்கள், மிருக தொற்று நோய்கள் மந்தைகளை அழித்துவிடக்கூடும். பூச்சிகள், சிறு எலிகள் நல்ல விலை மதிப்புள்ள துணிகளையும் விலை உயர்ந்த தட்டுமுட்டு சாமான்களையும் நாசமாக்கி விடலாம். பாத்திரங்களும் விளக்கு தண்டுகளும் கலை வடிவமுள்ள வாயில் கதவுகளும் துருப்பிடித்து இற்று போக முடியும். எல்லாமே அழிவுக்கு உட்பட்டவைதான். ஆனால் நீங்கள் உங்கள் பொக்கிஷங்களை இயற்கைக்கு மேலான நன்மைகளால் மாற்றினால் அது காலத்தாலும் மனிதராலும் விபத்துகளாலும் நேரிடும் எந்த அழிவும் இல்லாமல் இருக்கும். கள்ளர்களும் உள்ளே புக முடியாமலும் எந்த ஆபத்துக்களும் ஏற்பட முடியாமல் இருக்கிற மோட்சத்தில் உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். பூமியின் எல்லா நிர்பாக்கியங்களையும் பார்த்து இரக்கமுள்ள அன்போடு உழையுங்கள். நீங்கள் உங்கள் செல்வத்தை சீராட்டுவதும் விரும்பினால் அதை முத்தமிடுவதும் ஏராளமான அறுவடையை பற்றியும் திராட்சை கனிகள் நிறைந்த தோட்டங்களை பற்றியும் ஒலிவ மரங்களின் கிளைகள் தாங்காத அளவு எண்ணற்ற ஒலிவ காய்களை பற்றியும் செழிப்பான மடுவுள்ள வளமமிகு ஆடுகளை பற்றியும் ஆனந்தம் கொள்வதும் இவற்றிற்கெல்லாம் நீங்கள் மகிழ்ச்சி அடைவதும் ஒரு வறண்ட அல்லது மனித முறையில் இருக்க வேண்டாம்.
அன்போடும் வியப்போடும் இயற்கைக்கு மேலான மகிழ்ச்சியோடும் முன்னோக்கோடும் மகிழ்ச்சி அடையுங்கள். ஒரு நீதிமானின் ஜெபம் இப்படி இருக்கும்: என் கடவுளே, இந்த செல்வத்திற்காகவும் இந்த அறுவடைக்காகவும் தாவரங்களுக்காகவும் ஆடுகளுக்காகவும் இந்த தொழிலுக்காகவும் உமக்கு நன்றி அறிந்த தோஸ்திரம் செய்கிறேன். எனக்கு இவ்வளவு நன்றாக ஊழியம் செய்கிற ஆடுகளே, தாவரங்களே, சம நிலங்களே, தொழிலே, உங்களுக்கு நன்றி. நீங்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக. ஏனென்றால் ஓ நித்திய பிதாவே, உம்முடைய நன்மை தனத்தினால் ஓ என் பொருட்களே, உங்கள் மூலமாக நான் பசித்தவர்களுக்கும் ஆடை இல்லாதவர்களுக்கும் வீடு இல்லாதவர்களுக்கும் நோயுற்றவர்களுக்கும் தனிமையாய் இருப்பவர்களுக்கும் எவ்வளவோ நன்மை செய்ய முடிந்தது. கடந்த ஆண்டில் நான் 10 பேருக்கு அப்படி செய்தேன். இந்த ஆண்டில் ஏற்கனவே நான் தர்மமாக அதிகம் கொடுத்திருந்தாலும் என்னிடம் அதிக பணம் இருப்பதால் அறுவடை கூடுதலாகவும் மந்தைகள் பெரியவைகளாகவும் இருப்பதால் தங்களுக்கென சொத்து வஸ்து இல்லாத எல்லாரும் என்னுடைய மகிழ்ச்சியிலே பங்கு பெற்று நித்தியரான ஆண்டவரை என்னுடன் வாழ்த்தும்படியாக நான் கடந்த ஆண்டை விட 2 மடங்கு மும்மடங்கு கொடுப்பேன். உங்கள் செயல்களோடு இணைகிற இந்த ஜெபம் உங்கள் செல்வத்தை மோட்சத்திற்கு மாற்றும். அங்கே உங்களுக்காக நித்தியத்திற்கும் அதை வைத்திருப்பதுமன்றி புனித அன்பின் கனியால் அது அதிகரித்திருப்பதையும் நீங்கள் காண்பீர்கள். உங்கள் இருதயம் மோட்சத்தில் இருக்கும்படியாக உங்கள் பொக்கிஷத்தை அங்கே சேர்த்து வையுங்கள். உங்கள் வீடுகளும் வயல்களும் மந்தைகளும் சேதப்படும் ஆபத்து மட்டுமல்ல, உங்கள் இருதயங்களே தாக்கப்பட்டு திருடப்பட்டு துருப்பிடித்து எரிக்கப்பட்டு உலக தன்மையால் சாகடிக்கப்படும் ஆபத்தை தாண்டும்படியாக அப்படி செய்யுங்கள்.
இதை நீங்கள் செய்வதால் உங்கள் பொக்கிஷத்தை உங்கள் இருதயங்களில் கொண்டிருப்பீர்கள். ஏனென்றால் கடவுளிடம் நீங்கள் இருக்கும் பாக்கியமான நாள் வரும் வரையிலும் அவரை உங்களுக்குள் கொண்டிருப்பீர்கள். ஆயினும் பிறர் சிநேகத்தின் பயனை குறைத்து விடாமல் இருக்க இயற்கைக்கு மேலான தன்மையில் பிறர் சிநேகம் கொண்டிருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். நான் ஜெபத்தை பற்றியும் உபவாசத்தை பற்றியும் சொன்னது பிறர் சிநேகத்துக்கும் பொருந்தும். நீங்கள் செய்யும் மற்ற எந்த நற்செயலுக்கும் பொருந்தும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் 51 உண்மை செல்வம் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.